மார்க்கமுள்ள பெண்ணுக்கு நம்முடைய சமூகத்துடைய வாலிபர்கள் கொடுத்த அந்தஸ்து என்ன தெரியுமா? ஆலிமா படிச்சிருக்கணும். என்ன படிச்சிருக்கணும்? ஆலிமா படிச்சிருக்கணும். காலேஜ்ல படிச்சிருக்க தேவையில்லையா? ஆலிமா படிச்சிருக்கணும். குர்ஆன்ல சில ஜுசுக்களை மனனம் செஞ்சிருக்கணும், அல்லது மதரசா போயிட்டு வரணும். இதுதான் மார்க்கத்துக்கு அளவீடு. அல்லது Facebookல இஸ்லாமிக் சாட், இஸ்லாமிக் போஸ்டரா போடணும். இன்னைக்கு நம்முடைய வாலிபர்கள் கொடுக்கக்கூடிய மேரேஜ் ரிக்வெஸ்ட் யாருக்கெல்லாம்? யாருக்கு? Facebookல எந்த பெண் அதிகமான இஸ்லாமிய போஸ்டரை ஷேர் செய்யறாளோ அல்லது அவளாவே டைப் பண்ணாம காப்பி பண்ணி போடுறாளோ அதான் அந்த பெண்ணுடைய ஈமானுக்கு அளவீடு. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லா. அது கீழே கமாண்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூமினான பெண் இந்த உலகத்துல இருப்பாளா? அல்லாஹ்வுடைய அச்சத்தை பத்தி போடுறாளே. லா இலாஹ இல்லல்லாஹ். இதுவெல்லாம் அளவீடா? குர்ஆன் சுன்னாவை தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய பெண் யார்?